அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Mettur ayyappan. கிராமப்புற வாழ்க்கை. இப்போ கிராமப்புறங்களில் வந்து பலவிதமான வாழ்க்கை வாழ்கிறாங்க மக்கள். சொல்லப்போனால் ஒரு ஏழ்மையான நிலையில் வாழ்கிறாங்க, நடுத்தரமாக வாழ்கிறாங்க, நல்லா பணக்காரராகவும் வாழ்கிறாங்க. இதையும் தாண்டி ஒரு நடுத்தர குடும்பத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எப்படிலாம் வாழ்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோங்க. இதில் குறிப்பாக வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசுமாடு, இந்த பசுமாட்டில் குறிப்பாக காளை மாடு வளர்க்குறது எப்படி, இந்த காளை மாட்டு மேலே எப்படி அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆசையோடு வளர்க்குறாங்க, கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா வீடுலாம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி இந்த குத்தேரி இந்த மாதிரிலாம் அவங்க எல்லாம் எப்படி அமைச்சு இந்த மாட்டுக்கெல்லாம் புல் போட்டு அந்த தொழுவம் இந்த மாதிரி வண்டி இந்த மாதிரி பாரம்பரியமான முறையில் ஒரு இயல்பாக எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்குறேங்க. இதில் குறிப்பாக இந்த காளை மாட்டை பற்றி தான் பார்க்குறேங்க. இப்போ பாருங்கள், இவர் தான் என்னுடைய அண்ணன் தான் இவர். இவருடைய பெயர் வந்து கணேசன். சொல்லப்போனால் இந்த மாடு தான் இவருடைய வாழ்க்கை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எருதை வந்து ஒரு சின்ன கன்றுக்குட்டியாக வாங்குவாருங்க. சொல்லப்போனால் ஒரு சின்ன ஒரு சைஸு கன்றுக்குட்டியாக வாங்கி இந்த கன்றுக்குட்டியை வந்து பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்தே இவருக்கு ஏற்ற மாதிரி வளர்க்குவார். நல்லா சிறப்பாக வளர்த்து அது பெரிய மாடாக வளரும். வளர்ந்த பிறகு அந்த மாட்டை வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்போனால் இப்போ நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இப்போ அந்த மாட்டு மேலே தனிப்பட்ட ஒரு அக்கறை காட்டணும். இப்போ என்ன கேட்டிங்கன்னா அதுக்கு தனியாக அதை பார்த்திங்கன்னா புல் போடுறதுலேருந்து, அது கொண்டு போய் தனியாக வெளியில் கொண்டு போய் மேய்க்கிறதுலேருந்து, தண்ணி காட்டுறதுலேருந்து, திடீர்னு பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு எத்தனையோ விதமான நோயெல்லாம் வந்துடுது. குண்டுங்கிறாங்க, நிறைய விதமான நோயெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல பல நோய்களையும் தாண்டி இதை காப்பாற்றி கொண்டுட்டு வரணும். குறைஞ்சது இந்த மாட்டை ஒரு பத்து வருஷம் பக்கமாக வச்சுட்டு இருக்க. அப்படி இந்த மாட்டுக்காக வேண்டிய எல்லாமே சொல்லப்போனால் எங்கே ஒரு ஊருக்கு திடீர்னு வெளியில் எங்கேனாச்சும் போயிட்டா கூட அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா, ஐயோ எங்கள் மாடு பார்த்தீங்கன்னா வீட்டாண்ட இருக்குதே, எருதுக்கு சும்மா கிடக்குமே, அதுக்கு பசிக்குமே, ஏதோ புல்லுலாம் போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே இருக்காமல் வந்து வீட்டில் வந்து இந்த மாடே குறிக்கோளாக வாழ்கிறதான் கிராமப்புற வாழ்க்கை. இந்த எருதை பற்றி நான் உங்களுக்கு நிறைய சொல்லுவோம். விவசாயிகளுடைய உற்ற தோழன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான் நம்மளுடைய இந்தியாவின் நாட்டின் முதுகெலும்பே விவசாயம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விவசாயத்துக்கு ஒரு உற்ற தோழனாக இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய காலங்காலமாக பசுமாடு எருதுகள் தான். இதை சொல்லப்போனால் அந்த பசுமாடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாரம்பரியமான பசுமாடு, அந்த பால், அதில் வரக்கூடிய தயிர், மோர் இதெல்லாம் தான் நம்ம ஆளுங்க காலங்காலமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நிறையா வரதுக்கு முன்னாடியே அதில் இருக்கக்கூடிய அந்த நெய்யெல்லாம் சாப்பிட்டதால தான் முன்னோர்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக நீண்ட நாள் வாழ்ந்திருக்காங்க. இப்போ நம்ம குறிப்பாக வந்து இந்த பசுமாட்டை பற்றி அதுவும் குறிப்பாக சொல்லணும். இதில் வந்து எருதை பற்றி சொல்லணும். இந்த எருது வந்து விவசாயிகளுக்கு எந்தெந்த வகையில் உதவுது சொல்லப்போனால், அந்த காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஏத்தம் இறைப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காடுகள்லாம் வந்து உழவு செய்வாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அந்த மாதிரி பார்த்திங்கன்னா வண்டி, மாட்டு வண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாட்டு வண்டி இந்த மாதிரிலாம் ஓட்டுவாங்க.
முதல்ல வந்து இந்த ஏத்தம் இறைக்கிறது அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து கவலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒரு கிணத்துல வந்து நாலு கவலை அஞ்சு கவலை எங்கள் அப்பா காலத்துலலாம் சொல்கிறாங்க, அஞ்சு கவலை வச்சுருப்பாங்களாம். நைட்டு நாலு மணிக்கு எந்திரிச்சு போயிட்டு அதில் சொல்லப்போனால் வடம், நொகம், அப்புறமேட்டு சாலுப்பொரி, அப்புறமேட்டு என்னென்னமோ இதெல்லாம் நிறைய ஐட்டம் இருக்குது. எங்கள் அப்பா கிட்ட நிறைய தகவல்கள் எடுத்து போடுறேன். அந்த மாதிரிலாம் எடுத்து போயிட்டு நாலு மணிக்கு போயிட்டு அந்த கவலை ஏத்தத்தை இறைச்சா ஒருத்தர் தண்ணி கவலை இறக்கி இறக்கி இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கம்பு, நம்ம பாரம்பரியமாக சிறுதானிய வகையில் கம்பு, ராகி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆரியம் இந்த மாதிரி ரகத்தை தான் அவங்க வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாட்டில் ஓட்டி கவலை ஓட்டி இந்த கவலையில் வரக்கூடிய தண்ணியை வந்து தான் காட்டுக்கு கட்டுவாங்க. இதில் வந்து கிணத்துல வந்து விவசாயிகள் வந்து முறை போட்டு வச்சுக்குவாங்க அந்த காலத்தில். இப்போ கிணத்துல வந்து மோட்டரில் வந்து முறை போடுறாங்க. நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இறங்க பொழுதுல நீ பாருப்பா இந்த மாட்டு கவலை கட்டுப்பா, இந்த நாள் நீ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் கவலையெல்லாம் இறைப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக என்னென்னு கேட்டிங்கன்னா உழவு ஓட்டுறது. இப்போ காட்டில் வந்து உழவு செய்கிறது இன்றைக்கெல்லாம் வந்து நவீனமாக டிராக்டர் வந்துருச்சு, என்னென்னமோலாம் வந்துருச்சு, நிறையா வந்து யூஸ் பண்ணுறாங்க, பட் இல்லைங்கிறாங்க, அது நிறைய இருக்குது. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பாரம்பரியமாக பயன்படுத்துறது இந்த எருது மாட்டினுடைய இந்த உழவு செய்கிறது தான். ஆனால் இன்றைக்குமே வந்து இந்த மாட்டில் செய்யக்கூடிய உழவுக்கு ஈடு இணையே இல்லை. அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து உழவு வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாட்டில் நம்ம வந்து உழவு செஞ்சு நம்ம வெள்ளாமை வெள்ளாமையெல்லாம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அப்போ வந்து களைகள் அதிகமாக வராது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளாமைக்கு முன்னாலேயும் குறைஞ்சது அஞ்சு உழவு ஆறு உழவு அப்படின்னுவாங்க. ஒருத்தவங்க ஓட்டி அது குறை போட்டு வச்சுருவாங்க. உடனே களை முளைச்சா திரும்ப ஓட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு தக்கம் ஆறு தக்கம் ஏழு தக்கம் ஓட்டி தான் அதுக்கு பிறகு தான் அந்த வெள்ளாமையே செய்வாங்க. அப்படி வெள்ளாமை செய்யும்போது பார்த்திங்கன்னா களை அதிகமாக களை இருக்காது, அதேமாதிரி ரசாயனம் தேவைப்படாது. இதில் இருக்கக்கூடிய இந்த எருவு இதை வச்சு தான் பயன்படுத்தினாங்க. அந்த காலத்தில் நோய் நொடி இல்லாமல் நிறையா வாழ்ந்தாங்க. ஆனால் இப்போ தான் ரசாயனத்தை நிறையாவே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்போ காட்டிலலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளாமையெல்லாம் வச்சுட்டாங்க நிறையா. இப்போ எல்லாம் வந்துருச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஆரி வந்துருச்சு, கம்பு வந்துருச்சு. அங்கே இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து வந்து வீடு சேர்த்தணும். அதுக்கு என்ன வழி?
அப்படின்னா அவங்களே வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே சேர்ந்துட்டு சுமை கட்டுவாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நெல்லை சுமனுவாங்க, ஆரியத்தாள் சுமனுவாங்க. இந்த மாதிரி சுமையாக கட்டி அவங்க எந்த அளவுக்கு தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அதை சுமையை மாதிரி கட்டி பக்கத்தில் ஒருத்தர் தூக்கி விட்டாங்கன்னா தலை மேலே தான் தூக்கிட்டு வந்து இந்த வீடு சேர்த்துவாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து காலங்காலமாக இந்த மாதிரிலாம் நம்மளுடைய செய்கிறாங்க. இன்னமும் கிராமப்புறங்களில் வந்து அதை செய்கிறாங்க. இதையும் தாண்டி ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் மாட்டு வண்டி வச்சுட்டு இருக்கிறவங்க, ஒரு சிலர் நல்லா மாட்டு வண்டி வச்சுட்டு கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க தான் அந்த மாட்டு வண்டி வச்சுருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மாதிரி எருது மாடு வண்டி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வச்சுருக்கும் போது இந்த வண்டியை பூட்டிகிட்டு போயிட்டு அப்போ எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து அந்த பாரம் கட்டுவாங்க. அந்த பாரம் கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்குன்னு சொல்லி ஒரு விதமானலாம் பாரம் கட்டணும். அது என்னென்னு கேட்டிங்கன்னா முன்பாரம் பின்பாரம் அப்படின்வாங்க. பின்னால் வந்து வெயிட் அழுத்து அதிகமாக அழுத்துச்சுன்னா அது பின்பாரம், அதே முன்னால் வெயிட் அழுத்து அதிகமாக அழுத்துனா முன்பாரம் அப்படின்வாங்க. இந்த ரெண்டு நாள் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா மாட்டுக்கு தான் பிரச்சனை. முன்பாரம் அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த மாட்டினுடைய கழுத்தை வந்து அளவுக்கு அதிகமாக அந்த வெயிட்டு அழுத்துச்சுன்னா அந்த மாடு நும்மு குமிஞ்சு முட்டி இழுக்க முடியாது. மாட்டை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அழுத்தும். அதனால் மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தடுமாறிக்கிட்டு தான் நடந்து போகும். அப்போ அது வந்து முன்பாரம் அப்படின்னு சொல்லி அதிகமாக இருக்குது அப்படின்னுவாங்க. அதே பின்பாரம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, பின்னால் வெயிட் அதிகமாக போடும்போது அந்த மாட்டை வந்து முன்னால் இருக்கிற அந்த மூக்காணி வந்து அப்படியே ஹைட்டோடு சேர்ந்து தூக்கு மாட்டின்னு சேர்ந்து அப்பவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாட்டுக்கு தான் ரொம்ப கஷ்டம். இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அந்த முன்னோர்கள் வந்து பாரம்பரியமாக கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த ரெண்டா பக்கமும் இருக்கக்கூடிய வெயிட்டை வந்து சரிசமமாக க வச்சு அதுக்கு மேலே முன்னால் ஒருத்தர் வந்து உட்காந்து ஓட்டுற அளவுக்கு கரெக்டாக பாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி அதை முன்னால் அதை ஒவ்வொரு டைமும் பாரம் அந்த ம வண்டியில் பாரம் கட்டும்போது அதை வந்து தூக்கி இவ கரெக்டாக இருக்குதா முன்பாரம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி தான் கட்டுவாங்க. இதை வந்து நானே கண் கூட பார்த்துருக்கேன். என்னுடைய அப்பாவும் இதெல்லாம் செய்வார். அப்போ அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ராகி, கம்பு, இது மாதிரி சோளம், இந்த மாதிரி எல்லாமே அதில் போட்டு வீட்டில் கொண்டாந்துட்டு, குறிப்பாக அந்த ஆரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகி என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா குதிரை அப்படின்னு சொல்லியிருக்கும். அந்த குதிரில் கொண்டாந்து ஃபுல்லாக கொண்டாந்து வச்சிருவாங்க. அஞ்சு கண்டவம் ஆறு கண்டவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குதிரை பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதை ஆரியத்தை கொட்டி வச்சுட்டு மேலே ஒரு லோடு பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த ஹோல்ஸ் வழியாக ஒரு துணி வச்சு அடைச்சிருவாங்க. வேணும் அப்படின்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த துணி எடுத்தாங்கன்னா ஃபுல்லாகவே அதுலேருந்து ஆரியம் வந்து அப்படியே வெளியே கொட்டும். அதை எடுத்து தான் அவங்க பயன்படுத்தி. நம்ம முன்னோர்களின் சிறப்பு தகவலை அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது metturayyappan1. நன்றி, வணக்கம்.